நாளை முதல் எங்களுடைய மலையகம் முழுவதிலும் நாங்கள் வேலை நிறுத்தத்தை செய்ய தயாராக இருக்கிறோம். நீங்கள் இதில் வாபஸ் வாங்காவிட்டால் இந்த வேலை நிறுத்தம் தொடர்ந்து நடைபெறும். ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக உயர்த்தும்படி நாங்கள் கேட்டு பல மாதங்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்கு எங்களுடைய கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் முன்னின்று எங்களுடைய சம்பளத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் கம்பெனிகள் எங்களுக்கு அந்த ஒத்துழைப்பை கொடுப்பதில்லை. எங்களுடைய சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அதை விட உடரத்தலை என்ற தோட்டத்தில் எங்களுடைய மக்கள், எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய அமைச்சர், கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமான் முதல் எல்லாரும் சேர்ந்து இதற்கான எதிர்ப்பை தெரிவித்த பொழுது கம்பெனி எங்களுடைய தலைவருக்கும் எங்களுடைய அமைச்சருக்கும் தோட்ட தொழிலாளருக்கும் எதிர்ப்பாய் எங்களுக்கு போலீஸ் போலீஸுக்கு சென்று நீங்கள் அநேக பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அது மிகவும் தவறான காரியம். ஏனென்றால் நாங்கள் தேயிலை, நல்ல தேயிலை எல்லாம் பிடுங்கி நீங்க கோப்பி போடுறீங்க, அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஒரு எந்த பிழையும் செய்யவில்லை. பலாத்காரமாய் போய் உங்களிடத்துல எந்த அராஜகமும் செய்யவில்லை. ஆனால் அந்த சம்பளத்தை கேட்கிறார் என்ற குற்றச்சாட்டை வைத்து நீங்கள் எங்களுடைய எங்களை பழிவாங்க நினைக்கிறீர்கள். எங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வேண்டும், அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஜீவன் தொண்டமான் அவர்களை
அவர் மீது போட்ட குற்றச்சாட்டு
அவர் மீது போட்டிருக்கிறதான குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கும் வரைக்கும் தோட்ட தொழிலாளர்கள் ஆகிய நாங்கள் போராடி கொண்டேதான் இருப்போம். இதை கட்டாயமாய் நாங்கள் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அந்த போலீஸ் ரிப்போர்ட்டிலிருந்து அவரை வாபஸ் வாங்கும்படி உங்களிடத்தில் நாங்கள் கேட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
வாபஸ் வாங்கும் வரை.
வாங்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். இதை நிறுத்தப் போவதில்லை. எங்களுடைய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை நீங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டும். நீ தேயிலை தேயிலை தோட்டங்களிலே பொட்டல் இருக்கிற இடங்களிலும் காடுகளாக இருக்கிற இடங்களில் மாத்திரம்தான் நீங்கள் கோப்பி போட உங்களுக்கு உத்தரவு கொடுக்க முடியும். அதை தவிர்த்து நீங்கள் தேயிலைகளை புடுங்கி நீங்கள் ஒரு நாளும் தேயிலை கோப்பி போடுவதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் எங்களுடைய தாத்தா பாட்டி காலத்திலிருந்து நாங்கள் உழைத்துக் கொண்டு வருகிறோம். எங்களுடைய தாய் தகப்பன் எங்களுடைய அக்கா தங்கச்சியுடைய ரத்தத்தை உறிந்துதான் கம்பெனிக்காரர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீங்க. உங்களிடத்துல வேற எதையும் நாங்கள் கேட்கவில்லை. உங்களுக்கு துரமாருக்கு கொடுத்திருக்கிற எந்த சலுகையும் நாங்கள் கேட்கவில்லை. எங்களுக்கு தேவையானது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தான். எங்களுடைய அட்டை கடித்து புலிகளுக்கு மாட்டிக்கொண்டு கொலவி கொட்டுக்கு இட இலக்காகி எங்களுடைய மக்கள் நாங்கள் எல்லாருமே நாங்கள் வேலை செய்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ரத்தத்தை உருகிற கம்பெனிக்காரர்களே, நீங்கள் இதிலிருந்து விலகி எங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை கொடுக்கும்படியாகவும், அதே போல எங்களுடைய ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கு விரோதமாய் நீங்கள் போலீசில போய் என்ட்ரி போட்டிருக்கிற அந்த காரியத்திலிருந்து நீங்கள் வாபஸ் வாங்கும்படி உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இதை நீங்கள் நிறுத்தாவிட்டால், வாபஸ் வாங்காவிட்டால் எங்களுடைய போராட்டத்தை தொடருவோம். வேலை நிறுத்தம் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நாளை முதல்
நாளை முதல் எங்களுடைய மலையகம் முழுவதிலும் நாங்கள் வேலை நிறுத்தத்தை செய்ய தயாராக இருக்கிறோம்.
அடையாள வேலை நிறுத்தம்.
நீங்கள் இதில் வாபஸ் வாங்காவிட்டால் இந்த வேலை நிறுத்தம் தொடர்ந்து நடைபெறும்.